கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மத்தேயு பதினஞ்சு இருபத்தி எட்டு. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். அல்லேலூயா. இங்கே இந்த வேத பகுதியில் மேற்பகுதியில் நாம் பார்க்கும்போது கானானிய ஸ்திரீ தன்னுடைய மகள் பிசாசினால் பாதிக்கப்பட்டு கொடிய வேதனைப்படுகிறார். அவளை குணமாக்கும்படிக்கு ஆண்டவர் இடத்துல வர ஆண்டவர்கிட்ட விண்ணப்பம் வைக்கிறார். ஆனால் ஆண்டவர் கண்டு கொள்ளாமல் வந்துகிட்டே இருக்கிறாரு. சீசருங்களும் சொல்கிறாங்க, ஐயா இந்த சகோதரி நம்மளை தொந்தரவு செய்யாதபடிக்கு ஏதாவது சொல்லுங்களான்னு சொல்லி. ஆனால் பாருங்கள், அந்த அம்மா கானானிய ஸ்திரீ ஆண்டவரை விடவே இல்லை, பின்தொடர்ந்து வரா. வரும்போது ஆண்டவர் சொல்கிறாரு, பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடக்கூடாதே. பாருங்கள், நாய் சொல்லி அப்படி சொன்னாலும் கூட அவ பாருங்க ஆண்டவரை விட்டு விலகலை, தன்னை தாழ்த்துறா. சொல்கிறா, என்ன சொல்கிறான்னு சொல்லி பார்க்கும்போது, மேசிலிருந்து விழுகிற துணிக்கைகளை நாய்க்குட்டிகளும் தின்னுமே. பாருங்க, மேசிலிருந்து விழுகிற துணிக்கைகளை நாய்க்குட்டிகளும் தின்னுமே சொல்லிட்டு பதில் சொல்கிறா. அதுக்கப்புறம் தான் பார்க்குறோம், அங்கே ஆண்டவர் அவளை பற்றி சொல்லும்போது, ஸ்திரியே உன் விசுவாசம் பெரிது. இல்லையா? அவளுடைய விசுவாசத்தை குறித்து கனப்படுத்துகிறார். உன் விசுவாசம் பெரிது. அவள் பாருங்க கானானிய ஸ்திரீ, ஆனாலும் அவள் தன்னுடைய மகளுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி விடுதலை கொடுக்கக்கூடியவர் ஒரே ஒருவர், அவர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவரால் தான் முடியும் சொல்லி நம்பி ஆண்டவரை பின்தொடர்ந்து வரா. ஆண்டவர் நாய் சொல்கிறாரு, அப்போ கூட அதை பொருட்படுத்தாமல் ஆண்டவரை பின்தொடர்ந்து வரா. ஆண்டவர் சொல்கிறாரு, ஸ்திரியே உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறடி நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக்கடு சொல்லி பார்க்கும்போது அந்நேரமே அவளுடைய மகள் சுகமாயிட்டா. அல்லையா? ஆகவே இந்த கானானி ஸ்திரிக்கு இருந்த விசுவாசம் நமக்கு இருக்கணும். கானானி ஸ்திரிக்கு இருந்த அந்த விசுவாசம் நமக்கு இருக்கணும். நம்முடைய விசுவாசத்தை பார்த்து கூட ஆண்டவர் சொல்லணும், மகனே மகளே உன் விசுவாசம் பெரிதுன்னு சொல்லணும். அந்த சொல்கிற அளவுக்கு நாம் விசுவாசத்தில் வளரணும், பலப்படணும். ஆகவே இன்றைய கானானிய ஸ்திரீயுடைய வாழ்க்கையில நாம் கற்றுக்கொள்கிற சத்தியம், ஆண்டவரை விட்டுவிடாமல் தொடர்ந்து பின் தொடர்ந்து வந்து தன் மகளுக்காக ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் செய்து மகளுக்குடைய விடுதலையை பெற்றுக்கொண்டாள். ஆக நாம நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவரை நாம் விடாப்பிடியாய் தொடர்ந்து பின்தொடர்ந்து அவரை பற்றி கொண்டு சமூகத்தில் நாம் வாழ்வோம். கர்த்தர் நம்மை பலப்படுத்துவாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. கானானிய ஸ்திரீ மூலமாக நாங்கள் கற்றுக்கொண்ட சத்தியத்துக்காக நன்றி. அவள் ஆண்டவரே உம்மை விடாமல் பின்தொடர்ந்து வந்தாளப்பா. அவளுடைய விசுவாசத்தை குறித்து நீங்கள் சாட்சி கொடுத்தீங்க, கனப்படுத்தினீங்க. அதே போல் எங்களுடைய சாட்சியை குறித்து கூட கனப்படுத்துவதற்கு ஏதுவாக கானானிய ஸ்திரீ போல நாங்கள் வாழ உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.